நட்சத்திர வெளிச்சத்துல இருந்தே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ விஜய் டிவியில் குத்துவிட்டு கோமாளியில் நீங்கள் என்னைய பார்த்துருப்பீங்க. அண்ணன் ஒரு பத்து நாளைக்கு முன்னுக்கவே சொன்னார் டாக்டர் சரவணன், நீங்கள் வந்து இப்போ இடையில ஏதோ ஒன்று கேட்டீங்க, என்ன சார் election வருது அதனால இந்த இட்லி கடை தேவையா அப்படின்னு. அப்படி கேட்குறது தப்பான விஷயம். ஏன்னா அவர் வந்து மருத்துவமனை வச்சிருக்காரு, இலவசமாக தண்ணி வெயில் காலத்தில் ராரி வச்சு எல்லா ஏரியாவும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி குறைந்த ரேட்டில் இங்கே மருத்துவம் பார்க்குறாரு, இல்லாதவங்களுக்கு நிறைய பேத்துக்கு மாத்திரை முக்கு முதற்கொண்டு டெஸ்ட் மூலியமாக பண்ணுறாரு. இப்போ எடப்பாடி ஐயா எடுத்த ஒரு முடிவை கால டிப்பனை வந்து யாருமே செயல்படுத்தலை. இன்னைக்கு டாக்டர் சரவணனே செயல்படுத்தி இருக்காரு. அதுக்கு முக்கிய காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சொன்னது மாதிரி காலையில் எந்திரிக்கும் போது ஒரு பனிச்சை பட்னியாக எந்திரிக்கக்கூடாது, நைட்டு தூங்கும் போது பட்னியாக தூங்கக்கூடாது, ரெண்டு வேளையுமே சாப்பிடணும் அப்படின்னு புரட்சி தலைவர் சொன்ன ஐடியா. இந்த ஐடியா இன்னைக்கு நம்ம டாக்டர் சரவணனே இந்த வெளிப்படுத்தி இருக்காரு. இது புதுமையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆரம்பிச்சிருக்காங்க சரவணா கிச்சன் அச்சய பாத்திரம். அது மாதிரி இந்த அச்சய பாத்திரத்தில் நிறைய வெள்ளிப்பணமும் குனியணும். அதே மாதிரி நிறைய மக்கள் இந்த அச்சய பாத்திரத்தில் சாப்பிட்டு ஆரோக்கியமாகவும் இருக்கணும். ஏன்னா கவுண்டமணி என்னன்னு செந்தில் என்னன்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்கும் போது சொல்லுவாங்க, அண்ணே வகுத்தை ரொம்ப வலிச்சுக்கிட்டு இருக்கு, என்னென்ன பண்றது அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லடா, ரெண்டு இட்லி கெட்டி சட்னி சாப்பிடு, வகுத்தொல்லி போயிடும் அப்படின்னு. அது மாதிரி மருத்துவராக அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த தொண்டு நீ நீண்ட நாள் தொடரணும். நம்ம எடப்பாடியா தலைமையில், அண்ணன் டாக்டர் சரவணன் தலைமையிலையும் இந்த இது வந்து மதுரை மாவட்டம் ஃபுல்லா போகணும். அதுவும் இல்லாமல் அவர்கிட்ட இன்னும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் நான் கேட்டுக்கிறேன். லோக்கலில் மட்டும் நீங்கள் கொடுக்காம மாட்டுத்தாவணிட்ட மெயினாக கொடுத்து மெட்ராஸிலேருந்து மதுரையிலேருந்து மெட்ராஸ் போகிறவங்க, திருச்சி போகிறவங்க, எத்தனையோ பாவம் இல்லாதவங்க பசு பிரி பாஸ் பிரியில் போகிறாங்க. அதே மாதிரி ஆயிரம் ரூபா டிக்கெட் கொடுத்து போகிறாங்க. இவங்களுக்குலாம் ஒரு நாலு இட்லி ஒரு வடை ஒரு காப்பி கொடுத்தா ஜம்முன்னு சாப்பிட்டு ஏசியில் படுத்துங்குவா, காலைல சென்னையில் போய் இறங்கிடுவாங்க. இது வந்து புரட்சி தலைவி அம்மா எடுத்த திட்டம், அடுத்து எடப்பாடி எடுத்த திட்டம். இன்னைக்கு அதை சரவணன் டாக்டர் வந்து அதை இது பண்றாரு.
சினிமா துறையில இருக்க உங்களுக்கு தெரியும், எத்தனையோ இளம் நடிகர்கள் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வெறும் டீயை மட்டும் குடிச்சுக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அப்படி இருக்க காலகட்டத்தில் இது மதுரை மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க மதுரை மக்களுக்கு ரொம்ப பயனா இருக்குங்க. ஒரு கொத்தனாரு சித்தாள் வேலை பார்க்குறவங்க வீட்டில் சோறு கட்ட முடியாத நிலைமையில போய் மண்ணை அள்ளுவாங்க. அள்ளிட்டு ஐயோ நாலு இட்லி இருந்தால் சாப்பிடலாமே, அந்த நேரத்தில் நம்ம சரவண டாக்டருடைய கா வண்டி போய் நிற்கும். ஆஹா தெய்வமே இங்கே வந்துருச்சு, குடுங்க நாலு இட்லியும் அந்த வடையும் கொடுங்கன்னு மதுரை முத்து சொன்னாப்புல கெட்டி சட்னியை ஊற்றி கப்பு கப்புன்னு அடிச்சு அந்த டீயை குடிச்சிட்டா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பசியே எடுக்காது. ஏன்னா பசியில நானும் கஷ்டப்பட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு விதா போது இந்த மாதிரி புடைசலில் போய் சாப்பாடு கேட்கும்போது நீ பெப்சியா நடிகர் சங்கமான்னு கேட்டாங்க. எனக்கு அப்போ சொல்ல தெரியலை. அப்போ அந்த சீன் நடித்து முடிக்கிற இருக்கிற வரைக்கும் ரொம்ப பசி, ஒன்றுமே பண்ண முடியலை. ஒரு டீ கடையில் போய் ரெண்டு கரண்டி சீனி ஒரு செம்பு தண்ணியும் குடிச்சு அந்த பசியை போக்கிக்கிட்டு அந்த டைலாக் நடித்து முடிச்சுட்டு வந்து சோத்துல கை வச்சேன். அது மாதிரி பசியுடைய அருமை எனக்கு தெரியும். அதை இன்னைக்கு தெய்வமாக இருந்து அண்ணன் டாக்டர் சரவணன் செஞ்சிருக்காரு. எத்தனையோ ஏழை எதிர், அதே மாதிரி சித்தாள் வேலை பார்க்கறது, கொத்தனார் வேலை பார்க்கறது. ஆனால் அவர் அதை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லாமே பள்ளிக்கூடத்தில் உள்ள பிள்ளைகள் வச்சுருக்கவங்க ஃபுல்லாக ஃபோன் அடிச்சுட்டாங்க. சார் எங்கள் பக்கத்து எப்போ வண்டி வரும், நாலு இட்லியும் ஒரு வடையும் கட்டி விட்டா பிள்ளைய போய் சாப்பிட்டு தெம்பா வந்துருங்க அப்படின்னு. அதே நான் சொன்னேன், நாலு இட்லி வடை சரிம்மா, டீ வாங்க ஒரு குட்டி பிளாஸ்க்கு மினி பிளாஸ்க் வாங்கிக்கிறங்க, அதை ஊற்றி வச்சுக்கிட்டீங்கனாலும் சூடாக இருக்கும், குடிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சார் வந்து படங்கள்ல ஹீரோவெல்லாம் நடிச்சு
சார் சார் ஒரு நிமிஷம். எடப்பாடியார் ஐயா ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு, ஆண்களுக்கு இலவச பேருந்து திட்டம்லாம் அறிவிச்சிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் சொன்னதே அவர் செஞ்சிருக்காரு. நான் வேங்கை படத்தில் என்ன சொன்னேன், போலீஸ்கார் வண்டியை தள்ளிட்டு வந்துடுவேன், ஓட்டிக்கிட்டு பிடிச்சா ஓட்டிக்கிட்டு போகக்கூடாதுன்னு தானே சொன்னேன். இப்போ தள்ளிக்கிட்டு தானே போறேன் அப்படின்னு. டேய், அப்படி ஒவ்வொரு மனுஷனும் குடிக்காம இருக்கணும்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்தந்த ஏரியாவுக்கு ஆண்களுக்கு பிரின்னு சொல்லி பஸ் அனுப்புங்க.
ஆனா எங்கிட்ட பாருங்க
நாங்கள் வாட்டுக்கா குடிக்கிறோம், நாங்கள் வாட்டுக்கா வீட்டில் போய் படுக்கிறோம். பெண்களுக்கு மட்டும் நீங்கள் போட்டிருக்கீங்களே, ஆண்களுக்கு போட மாட்டீங்களா, அதுக்கு சட்டமே இல்லையா அப்படின்னு. அதைத்தே இன்னைக்கு கரெக்டாக எடப்பாடி ஐயா செஞ்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த வீடு மேட்ரு, இலவச வீடு, அம்மா திட்ட வீடு, அதே மாதிரி பெரிய மாடி திட்டம் வீடு எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கா. அது சார்கிட்ட கூட நான் வரும்போது சொன்னேன், எனக்கு வீடு இல்லை சார், முதல்ல எனக்கு அந்த வீட்டை கொடுக்க சொல்லுங்க.
சார் வந்து ப- படங்கள் எல்லாம் கதாநாயகன்லாம் நடிச்சிருக்காரு. நீங்களும் சில படங்கள் ஒரு படம் எடுத்தீங்க. சார் படம் எடுத்து நீங்க நடிப்பீங்களா, இல்ல நீங்க படம் எடுத்து சாரை நடிக்க வைப்பீங்களா?
எப்பவுமே அகிலன் எடுத்து நடிச்சுட்டோம், நானும் படம் எடுத்து கஷ்டப்பட்டுட்டு, அதனால அடுத்த பிறவியில பாம்பா பிறந்தா கூட படம் எடுக்க மாட்டேன், இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு, என்னைய விட்டுருங்க.
உங்க சாயல்ல, மதுரை சாயல்ல அந்த கடையை வாழ்த்தி ஒரு டைலாக்.
பருத்தி வீரன் டைலாக் பேசுவோமா?
ஆமா, அதான் அதான்.
என்னடா டக்ளஸ் எப்படி இருக்க, என்ன நாலு நாலு இட்லி ஒரு கட்டி சட்னி ஒரு வடை கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டியா? கத்துக்கிட்டோம்ல ஹோட்டல் தொழில, நாங்க என்ன வளர மாட்டோமா, சாப்பிடு சித்தப்பு அப்படின்னு சொல்றது மாதிரி கம கமன்னு இந்த சரவணா கிச்சன் வந்து உலகமுல்லா இது பண்ணணும். இங்க மட்டும் மதுரையில மட்டும் இருக்கக்கூடாது, கூடிய சீக்கிரம் திருச்சி, மணப்பாறை, சென்னை வரைக்கும் போகணும்னு நான் கடவுள்கிட்ட மீனாட்சி அம்மன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.